ஆழத்துல குரான் சொல்லுது பாருங்க இருபத்தி ஒண்ணாவது சூறாவுல முப்பதாவது வசனத்துல சொல்லுது அவலம் எரள்ளரின கபரோ நிராகரிப்பவர்கள் பார்க்க வேண்டாமா சிந்திக்க வேண்டாமா இது சிந்தனை சிந்திச்சா விளங்கும் சொல்றான் விளங்குதானு அதான் அவலம் எரவுண்டு எந்த இடத்துல எல்லாம் சொல்றானோ அதையெல்லாம் சிந்தித்து விளங்க முடியும் அதான் அப்பதான விளங்க வேண்டாமான்னு கேட்டா என்ன அர்த்தம் விளங்காத ஒரு விஷயத்தை போய் சொல்லி விளங்க வேண்டாமான்னு கேட்டா இப்படி விளங்காத விளங்காது சிந்தா இப்படி விளங்குன்னு கேட்டீங்களா இல்லையா அல்ல என்ன கேட்கிறான் அவளும் இரவு ரெண்டு அர்த்தம் பார்க்க வேண்டாமான் ஒரு அர்த்தம் விளங்க வேண்டாமான் ஒரு அர்த்தம் இதெல்லாம் விளங்குற விஷயம் பார்க்கறாங்க வெடிக்கும் இருந்திருக்கணும் நம்ம இருக்கல அல்ல அந்த இடத்துல என்ன சொல்றான் அவளும் இரவுனா இவர்கள் சிந்திக்க வேண்டாம அவளும் இரல்லது என கபரும் நான் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்கிறார்களே இவர்கள் சிந்திக்க மாட்டார்களா சிந்திக்க மாட்டார்களா எதை சிந்திக்க வேண்டாமா அன்ன சமாவாத்தி உள்ளார் இந்த வானங்களும் பூமியும் அனைத்துமே காணத்தா ரத்தக்கன் ஒன்றாக ஒட்டி இருக்கப்பட்டு இருந்தது என்பதை இவர்கள் சிந்திக்க வேண்டாமா அவற்றை நாம் தான் என்று இவர்கள் சிந்திக்க வேண்டாமா இவ்வளவு காலம் ஆராய்ச்சி பண்ணி வழி வழியா சிந்திச்சு பல காரணங்களோடு கண்டுபிடிச்சு இதுல வந்து நுழைக்கிற வழக்கம் இல்ல நேரடி அர்த்தம் இதை நான் சொல்வது வந்து ஒரு விளக்கத்துக்கு தகுந்த மாதிரி அர்த்தத்தை இது நேரடியான வார்த்தை நேரடியாக ஒவ்வொரு வார்த்தைக்கு அர்த்தம் சொல்கிறேன் பாருங்க அவலம் எரள்ளது இன கபரு தப்சீல்லாம் கிடையாது நேரடி அர்த்தம் நிராகரிப்பவர்கள் சிந்திக்க வேண்டாமா அன்ன சமாவாத்தி வள்ளார் வானங்களும் பூமியும் கானத்தால் ரத்த கண் ஒன்றாக இணைந்து இருந்தன இரண்டும் வானமெல்லாம் எல்லாம் சேர்ந்தோம் அனைத்தும் இணைந்து இருந்தன ஒன்றாக இப்போ ரத்தக்குன்னு நாம் தான் அதை பிளந்து பீத்து எடுத்தோம் நம்ம தான் வெடிக்க செஞ்சோம் நம்ம தான் பிளந்து எடுத்தோம் எல்லாம் ஒண்ணு அடைக்கப்பட்டு இருந்துச்சு நம்ம தான் ஒரு பொருள் தான் இருந்துச்சு அல்லாஹ் முத முதல்ல படைச்சது என்ன ஒரே ஒரு பொருளை பஸ்ட் படைக்கிறோம் அது உள்ள அம்புட்டை எப்படி ஒரு ஆதமுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் அடக்கணும்ல அது அல்லாவுடைய ஸ்டைல அப்படித்தான் அல்லாவுடைய ஸ்டைல் என்னன்னு கேட்டா ஒவ்வொரு ஆளையும் தந்தினா கொஞ்சம் படைச்சிட்டு இருந்தா அவன் ஒரு ஆளை படைச்சான் அதுக்குள்ள அம்புட்டையும் வச்சுட்டான் நம்மள நம்ம பேரம் பேத்தி எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க எங்க இருந்தோம் ஆதமலை முதுகு தண்ணி எடுத்து வர காட்டுறான் அவனுக்கு இப்படி சமக்க முடியாது அவரை படைச்சு போட்டு இங்க வேற வந்து யார் யாரா இருக்காங்க பாருந்து இறக்கி விட்டு காட்டுறான் இவ்வளவு பேர் வந்துட்டு செஞ்சேங்கிறான் அல்ல இது நமக்கு பிரிந்து கொள்ள முடியாது இறைவனுக்கு முடியும் அப்ப அல்லாவுடைய ஸ்டைல் எல்லாம் எப்படி இருக்கும்னா ஒண்ணுதான் படைக்கணும் அதுல இருந்துதான் அப்படி பெருக்கி பெருக்கி விட்டுட்டே போயிருவோம் ஏன்னா மனுஷன் தான் ஒவ்வொரு மைக்கும் தனித்தனியா படிக்கணும் அல்ல வந்து ஒரு படமும் குட்டி போட்டு நிறைய படிச்சுக்கிறோம் நம்ம என்ன செய்யணும் மைக்கு குட்டி போடுற மைக்கு படைப்பான மனுஷன் நாங்க ஒரு மைக்கை தயாரிச்சு விட்டுறோம் தேவைப்பட்டா வாங்கி வளர்த்து குட்டி போட்டவன்னு எடுத்துக்கிறதுன்னு சொல்ல முடியுமா ஒவ்வொரு மைக்கையும் ஒவ்வொரு டைரியையும் ஒவ்வொரு போடியத்தையும் ஒவ்வொரு சட்டையும் நம்ம வாங்கணும் உடைய வேலை என்னன்னு கேட்டா ஒண்ணுதான் ஸ்டைல அது அதனால என்ன செய்யணும் சூரியன் உட்காந்து தனியா படைக்கிற சந்திரன் அந்த விளையாட்டு நமக்கு கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா ஒரு உருண்டை இதுதான் இதுல எல்லாம் இருக்குது இதுக்குள்ள என்ன இருக்கு அம்பிட்டு அடங்கி போச்சு எல்லாம் சொல்றான் அப்படி எல்லாம் ஒன்னா ஒண்ணுதான் நான் படைச்ச படைச்சு போட்டு எப்ப இதை வந்து வெடிக்க நான் தீர்மானம் பண்ணனும் வெடித்து சிதற வச்சுட்டேன் எங்க சொல்றான் இருபத்தி ஒன்னு முப்பதுல சொல்றான் அதுக்கப்புறம் பார்த்தா இது நாற்பத்தி ஒண்ணு பதினொன்னு எடுத்து பார்த்தோம்னா மறுபடியும் இவங்க சொல்றது அப்படி வருது எப்படி வருது சும்மஸ்தவா இலசமா பிறகு வானத்தை படைக்க நாடுகிறான் தனியா பிரிச்சு முதல்ல ஒரு உருண்டை தான் படிச்சிருந்தான் வானத்தை படைக்க நாடினால் ஒகிய துகான் அது ஒரு புகை மூட்டமாகத்தான் இருந்தது துகான் புகை இந்த புகை அடிக்கிறாங்களா துகான் பாங்க துகான் பிடிக்காதான் பாங்க அரபு தெரியும் துஹான்கிறகு நம்மளாக கொடுத்து வலிந்து கொடுக்கற விளக்கம் இல்லை துஹான்னா போக புகை பிடிக்கிற துகாண்பாங்க சூரத்து துஹான் புகையின்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது அந்த துகான் தான் அப்ப புகிய துஹான் அது வெறும் புகை மூட்டமாகவே இருந்தது இப்போ லஹா அவனுக்கு முடியுங்க அவன் சொன்னான் வானத்தை நோக்கி சொன்னான் ஒளில் அருளி பூமியை நோக்கி தான் பூமி புகையா இருந்திருக்கேன் அத்தனை இப்போ வானத்தை சொல்லிவிட்டு எல்லாம் சொல்றான் வானத்துக்கும் சொன்னேன் ஒளியில் அருளி பூமிக்கும் சொன்னேன் ஏசியா தவ் அன்னவ கருகன் விரும்பியே விரும்பாமலோ ஒன்னாவு பூமி பூமியாவு மான மானமாவு சொன்னேன் உனக்கு பிடிச்சாலும் ஆகணும் பிடிக்காதான் ஆகணும் இதுதான் நம்ம ஆர்டர் செதறி கடைஞ்சில செதறி கடந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்க அதெல்லாம் அல்ல என்ன செய்யறான் ஒரு ஆர்டர் பண்றான் நினைக்கும் போது ஆர்டர் பண்றான் வானமாவு அந்த தூசி எல்லாம் வானம் வானத்துக்கு உள்ள செல்லாம் ஒரு பக்கம் நகர்ந்து அதெல்லாம் வானம் பூமிக்கு உள்ள இதெல்லாம் தனியா நகர்ந்து அதுக்குரிய அது இருக்குது அதாவது நகர்ந்து என்ன செய்யுது அது உண்டாகி விடுகிறது காலத்தா சொல்லியது நான் வந்து வெறுத்து விரும்பியே உன் கட்டளைக்கு கட்டுப்படுகிறோம் என்று சொல்லி அவன் ஆர்டர் புகை மூட்டமாக சிதறி கிடந்த எல்லா பொருள்களும் அது அது இருந்த இடத்துக்கு தனித்தனியா ஒதுங்கி போய் உண்டாகி விட்டன இது இது எப்படி முகமதியை போய் சொல்ற அவர் கொண்டு வந்த மெசேஜுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அவர் அல்ல ஒருத்தனை வணங்குன்னு சொல்றதுக்கு வர்றாரு அது சொல்லிட்டு போயிட வேண்டியதானே இதுல பெரிய விஞ்ஞானியா வந்தாரா அறிவியல் கத்துக் கொடுக்க வந்தாரா ஒண்ணு வரல அவர் வந்து செய்திக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இது போய் அவங்க சொல்றாங்க நன்மையாவது இருக்கா அந்த காலத்துல ஆனா அல்ல என்ன செய்யறான் காலம் வளரும் இது நான் தான் பேசினேன் என்பதை உலக முகம் அது முடியாது இத யாருக்கு முடியும் இத்தனை வருஷத்துக்கு எவன் அதை உருண்டைய படைச்சான் அவனுக்கு தான் தெரியும் ரசூல் செல்லா அலை செல்லாம் காலத்தில் இது ஒருத்தனுக்கு மட்டும் தெரிஞ்ச உண்மை இன்றைக்கு பல விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்ச உண்மை ரசூல் செல்லாலேசனம் வாழ்ந்த காலத்தில் இது எல்லாம் ஒன்னா இருந்ததுன்னு ஒரே ஒருத்தனுக்கு தான் தெரியும் அந்த உணவை யாரு தயாரிச்சவன் எவன் இதை தயாரித்தான் அவனுக்கு மட்டும்தான் இது தெரியும் அது சிதறியது அவனுக்கு தான் தெரியும் அப்ப ஒன்னா இருந்ததை பேசுகிறது சிதறியதை பேசுகிறது புகை மூட்டமாக இருந்ததை பேசியது அதற்குரிய செல்லுக்கு தனி ஆர்டர் பண்ண உடனே அதாவது ஒன்னா சேர்ந்து கொண்டதை பேசுகிறது

நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன இந்த இருபத்தி ஒன்னாவது சூறாவையும் முப்பதாவது வசனத்தையும் நாற்பத்தி ஒன்னாவது சூறாவையும் பதினோராவது வசனத்தையும் திரும்ப திரும்ப வாசிங்க இது இது எப்படி இது ஒரு மனிதன் சொன்னது சொல்ல முடியும் அது அன்னைக்கு ஒரு அறிவும் இல்லாத ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதருக்கு எப்படி இது சொல்ல ஏறும் அதுக்கு பிந்தின காலத்தில் இதெல்லாம் சொன்ன ஆட்சி பின்னிட்டாங்க அவருக்கு பிந்தின காலத்தில் வந்த அறிஞர்கள் எல்லாம் இது மாதிரி லேசா வாயை திறக்கும் போது ஆட்சி பின்னிட்டாங்க அப்ப அவர் காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்கு அப்ப நம்ம அப்படி வியப்புக்கு போயிடுறோம் கண்டிப்பா இந்த குரான் இது மனிதன் வார்த்தை கிடையவே கிடையாது நிச்சயமாக முகமது என்ற ஒரு மனிதன் இதை சொல்லியிருக்க இயலாது அவருக்கு சொல்ல முடியாது அவர் இருந்த காலத்துக்கும் அவருக்கு இருந்த அறிவை கொண்டு அவருடைய சிறு குழந்தையிலிருந்து அவர் வளர்க்கப்பட்ட விதத்தை வைத்து பார்த்தால் அவருக்கு இந்த மெசேஜ் தெரிந்திருக்க முடியாது அவருக்கும் தெரியாது அவர் காலத்தில் வாழ்ந்த உலகத்தில் எவனுக்கும் தெரியாது நூறு வருஷம் முன்னாடி வாழ்ந்த எந்த மனுஷனுக்கு தெரியாது ஆயிரத்தி முன்னூறு இந்த ஒரு நூற்றாண்டுகளாகத்தான் இந்த விஷயங்களை ஒரு அளவுக்காவது மனுஷன் அறிஞ்சு வச்சிருக்கிறான் ஆயிரத்தி முன்னூறு வருடங்களாக அவர் காலத்துல இருந்து ஆயிரத்தி முன்னூறு வருடங்களாக வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு கூட இதெல்லாம் ஒன்றாக இருந்தது தெரியாது வெடித்து சிதறியது தெரியாது அதெல்லாம் ஒன்றாக திரண்டது தெரியாது அவனுக்கு தெரிஞ்சுருக்குது அப்ப படைச்ச இறைவன் அப்ப நம்ம என்ன சிந்திக்கிறோம் இது குரான் வந்து கடவுள் வார்த்தை தான் என்று தன்னை தானே நிரூபிக்கிறதை இன்றைக்கு நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் யாரு கிடைக்கல அன்றைக்கு இருந்த சகாபாக்களுக்கோ தாபியன்களுக்கோ இதெல்லாம் இந்த உண்மை கண்டறிந்த காலத்தில் தான் நமக்கு விளங்கும் அவங்களுக்கெல்லாம் எல்லாம் அவங்க ரசூலை பார்த்து அவங்களோட கேரக்டரை பார்த்து நம்ம போயிட்டாங்க நம்மளால எப்படி நம்ப வைக்கிறோம் இதை வச்சு நம்ம பார் இது பார் இது நான் சொன்னா முகமது சொன்னாரா இது மனுஷ கற்பனையா கடவுள் வார்த்தையா சிந்திச்சு பார் அப்படிங்கிற ஒரு அதிசயத்தை பார்க்குறோம் அப்ப அச்சரம் பேசகாமல் இத வந்து திருக்குறான் பேசுகிறது இன்றைய அறிவியல் கண்டுபிடி பேசுகிறது இப்போ அடுத்து நீங்க பார்க்கணும் இதே குரான் இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கிறங்க நம்ம அப்படியே ஆச்சரியத்தினுடைய விழிப்புக்கு போறோம்னு சொல்றோம்ல விழிப்புக்குலாம் தாண்டி எங்கேயும் போக தெரியாம தேடி நிற்கிறோம் எப்படி இது வந்து இதை சொல்ல ஏனும் குரான் என்ன சொல்ல ரெண்டாவது வச்சுக்கணும் இன்றைய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை சொல்றாங்க என்ன சொல்றாங்க இன்றைக்கு நம்ம சூரிய குடும்பத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாம வாழ்வது எங்க வாழ்றோம் சூரியனை மையமாக வைத்த ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பூமி எப்படி இந்த பிரபஞ்சம் இருக்கு கேட்டா இப்ப சூரியன் இருக்கு சூரியனை சுத்தி ஒன்பது கிரகங்கள் கண்டறியப்பட்டு உறுதி செய்யப்பட்ட கிரகங்கள் இன்னும் புதுசு புதுசா சில கண்டுபிடிச்சிருக்கா கண்டுபிடிச்சதுல இருந்து விளங்கிக்கிறது அவ்வளவு அற்பம் அது அதனாலதான் உலக நாளைச்சல் கண்டுபிடிக்க முடியுது பெரிய பெரிய கருவிகள் கோல்டே சொல்ல இயலாத அளவுக்கு ரொம்ப ஒரு மைக்ரோ சைஸ்ல சில கண்டுபிடிச்சிருக்கலாம் அதெல்லாம் கணக்குல இருந்து நீக்கிருங்க சூரியன் வைத்து கொண்டீர்களே இந்த சூரியனை என்ன சுத்துது ஒன்பது கிரகங்கள் சுத்துது எப்படி சுத்துது நீல் வட்டம்னா என்ன வட்டமா இல்லாம வட்டத்திலே நீளம் ஒரு பக்கம் நீண்டு போய் இப்படி குறுகிறது என்று கண்டறிந்து இருக்கிறார்கள் இப்ப சூரியனை சுத்தி வரக்கூடிய கோள்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப கிட்டத்துல எது இருக்குன்னு கேட்டா முதல் கோள்களை தெரிஞ்சிக்கிறங்க ஃபர்ஸ்ட் Mercury இருக்குது சூரியனுக்கு கிட்ட எது இருக்குது ஃபர்ஸ்ட் வந்து Mercury சூரியனுக்கு ரொம்ப கிட்டத்துல எது இருக்குன்னு கேட்டா முதல் கோள்களை தெரிஞ்சிக்கிறங்க ஃபர்ஸ்ட் Mercury இருக்குது சூரியனுக்கு கிட்ட எது இருக்குது ஃபர்ஸ்ட் வந்து Mercury அதுக்கடுத்து அடுத்து வெள்ளியும் மாంగళ ல இருக்குது